யக்ஞசிஷ்டாஷினः சந்தஹ முஷ்யந்தே சர்வகில்பிஷைஹ புஞ்சதே தேவதம் பாபாஹ ஏ பஷ்யாந்தாத்மான காரணாத். கீதையில பகவானானவன் சொல்கிறான், எவனொருவன் தன்னுடைய தேவைக்காக உணவை சமைத்து உண்கிறானோ அவன் பாவத்தை உண்கிறான், கவளம் கவளமாக பாவத்தை உண்கிறான், பாவியாகிறான், திருடனாகிறான் அப்படிங்கிறார். சமுதாய ஒழுக்கம் அப்படின்றது தனி மனிதனுடைய ஒழுக்கத்திலிருந்து விரிவுபட்ட ஒரு விஷயம்தான் சமுதாய ஒழுக்கம் அப்படிங்கிறது. நாம் எல்லோரும் ஒரு தவறான அபிப்பிராயம் வச்சுட்டு இருக்கோம். வெஜிடேரியனாக இருக்கிறதும் வீகனாக இருக்கிறதும் ஒரு புண்ணியம் அப்படின்னு, நான் வெஜிடேரியனாக இருக்கவா தான் வந்து பாவத்தை செய்கிறார் அப்படின்னு. அப்படி அல்ல. ஒரு சைவ உணவையே உட்கொள்ளும் ஒரு ஒரு பிராமணனாகட்டும், அவனும் இந்த பாவத்துக்கு உட்பட்டு தான் அதை உண்கிறான் அப்படின்றத நம்ம வந்து ஒத்துக்கொள்ள வேண்டும். புட்சர் தான் வயலண்ட் ப்ரொஃபஷன் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஃபார்மிங்கும் வயலண்ட் ப்ரொஃபஷன் தான். ஒரு உணவானது ஒரு நம்மளுடைய தட்டில் வரத்துக்கு முன்னாடி எத்தனையோ கிருமிகள் சாகின்றன, எத்தனையோ கிருமிகள் அழிக்கப்படுகின்றன. உழவு தொழிலிலும் சமைப்பதிலும் எவ்வளவோ கிருமிகள் சாகின்றன. ஆனால் பகவானானவன் இந்த சரீரத்தையும் இந்த இந்த ஆத்மாவையும் கொடுத்து அதை வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக உண்மையான ஒரு பக்தனானவன் என்ன பண்ணுறான் அப்படின்னாக்கா, உணவை சமைத்து பகவானுக்கு அதை கண்டருள பண்ணுறதுனால அது ஒரு பிராயச்சித்தமாக, அது க்ஷமா பிரார்த்தனையும் அதில் இருக்குது. பிராயச்சித்தமாக அது பிரசாதமாக உண்ணும்போது அந்த பாவத்திலிருந்து விடுபடுகிறான். ஏன்னா உயிரை உற்ற முடியாது, சாப்பிடணும். ஆனால் தன்னுடைய தேவைக்காக உணவை சம சமைத்து தான் மட்டும் உண்பவன் பாவத்தை உண்கிறான் அப்படின்னு கீதையில சொல்லப்பட்டிருக்கு. சமீப காலத்தில் நடந்த ஒரு விஷயம் மனதுக்கு நெருடலாக இருக்கும் போதும் அதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளும் பாடம் என்ன அப்படின்னாக்கா, தனி ஒழுக்கம் ஒழுக்கம் வந்து எந்த அளவுக்கு இப்போ முக்கியமாக பிராமணர்களிடையே இது வந்து எவ்வளவு தூரம் வந்து இருக்கு அப்படின்றத நம்ம உணர்ந்து அதுபடி நடக்கணும். ஒரு பெண்மணியானவள் காலையில் எழுந்து ஸ்நானம் பண்ணி குளிச்சுட்டு பகவானுக்கு ஆச்சாரமாக உணவை சமர்ப்பித்து கொடுக்க வேண்டும் அப்படின்றது வந்து ஸ்ரீ தர்மமானது. கணவனானவன் அவனும் குளிச்சுட்டு நித்திய அனுஷ்டானங்களை பண்ணி சந்தியாவந்தனம் எல்லாம் பண்ணி பகவான் பகவத் ஆராதனம் பண்ணி பகவானுக்கு கண்டருள பண்ண பிரசாதத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்றது ஒரு நியதி. கீதைப்படி நடக்க வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுபவர்கள் எல்லோரும் இதை செய்கிறார்களா அப்படின்றது தான் ஒரு அனுஷ்டானம். இப்போ என்னன்னா ஞானம் மிகுதியாக இருக்கிறது, அனுஷ்டானங்கள் குறைவாக இருக்கிறது இந்த காலத்தில். இப்படிப்பட்ட காலத்தில் எல்லாரையும் குற்றம் செல்வ சொல்வது ரொம்ப இயல்பு. அது இப்படி நடந்துருத்து அப்படி நடந்துருத்து அப்படின்னு சொல்லலாம். ஆனால் தனி மனுஷன் ஒழுக்கத்தை காம்ப்ரமைஸ் நம்ம பண்ணினது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி. இந்த தனி மனுஷன் ஒழுக்கம் காம்ப்ரமைஸ் ஆகும்போது இது சமுதாய ஒழுக்கம் கெடும் அப்படின்றது வந்து இதனுடைய ஒரு முக்கியமான இது. இதுக்கு பரிகாரம் என்ன அப்படின்னா, இதுவரையில் செய்யாதவர்கள் இனி உணவை உட்கொள்ளும் போது பெண்மணியானவள் குளித்து முறைப்படி நம்ம சம்பிரதாயம் என்ன சொல்கிறதோ அது பிரகாரம் உணவை சமைத்து கொடுக்க வேண்டியது அவளுடைய வேலை. கணவனானவன் நித்தியானுஷ்டானங்களை பண்ணிண்டு பகவானுக்கு கண்ட்ரோல் பண்ணி அதை க்ஷமா பிரார்த்தனைன்னு ஒன்று இருக்குது. செய்கிற வந்து அந்த உபச்சாரங்கள் வந்து பகவானுக்கு தப்பாக இருந்தால் அதுக்கு மன்னிச்சுக்கணும் அப்படின்னு ஒரு க்ஷமா பிரார்த்தனையும் கடைசியில் பண்ணணும். எல்லா பூஜையும் பண்ண போகிறோம். கண்டருளை பண்ணி அந்த உணவை எடுத்துக்கொள்ளதால சத்துவகுணம் ஓங்கும், ரஜோகுணமும் தமோகுணமும் ரொம்ப கட்டுக்குள் இருக்கும். சத்துவகுணமானது பகவானை தியானிக்க வழிகோலும். முக்கியமாக கிருஷ்ணன் சொன்ன மாதிரி பாவியோ திருடனோ நான் இல்லை அப்படின்றது எப்படி நிரூபிக்கிறது? நம்மளும் பாவி தான், நம்மளும் திருடன் தான். திருப்பதியில் உட்காந்துருக்கோம் மாத்திரம் இல்லை, நம்ம இதை செய்கிறோமா அப்படின்றத வந்து முக்கியமாக யோசிச்சு இந்த ஒரு நிகழ்ச்சியில் வந்து ஒரு முக்கியமான ஒரு நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய வேண்டிய விஷயம் என்னென்னா, நம்முடைய இல்லங்களில் திருமாளிகளில் பகவான் எழுந்தருளி இருக்கிறார். அவருக்கு ஏதோ ரெண்டுக்கு ரெண்டு இடம் கொடுத்தா போகாது, அவர் பகவான், அது பயம் இருக்கணும் உடம்புல. குளிச்சுட்டு ஆச்சாரமாக பகவானுக்கு சமைக்கணும். சமைக்கும் போது ஸ்லோகங்கள் சொல்லணும். இந்த கணவனானவன் சந்தியாவந்தனங்கள் எல்லாத்தையும் பண்ணிட்டு பகவானுக்கு கண்ட்ரோலோட பண்ணணும். அதை அந்த பிரசாதத்தை முதல்ல எடுத்துண்டு அது அப்புறம்தான் திருப்பதி விஷயம் பற்றி நம்ம பேச முடியும். ஏன்னா தனி ஒழுக்கம் ஒழுக்கம் எப்போ கெட்டுதோ சமுதாய ஒழுக்கம் கெட்டது, அதனுடைய விளைவு தான் இது. இது இது கீதையில் பகவான் சொல்றான், நீ கோவிலில் பண்ணுன்னு சொல்லலை, கிரகத்தில் திருமாளிகளை பண்ணும்போதும் பகவானுக்கு கண்ட்ரோல பண்ணாமல் சாப்பிட்றவன் திருடன் அப்படின்னு. நம்ம திருடர்களாக இருந்திருக்கும் பட்சத்தில் இது ஒரு பிராயச்சித்தமாக இனி மாறுறதுக்கு இந்த ஒரு நிகழ்ச்சி வந்து ஒரு அடிகோலாக அமையும் அப்படின்றத எடுத்துண்டு இனிமேலாவது யக்ஞசிஷ்டா சிலக் சந்தக முஷ்யந்தே சர்வ கில்பிஷை அப்படின்னு பகவான் சொன்ன அந்த பாசுரங் அந்த முக்கியமான பகவத்கீதையில சொன்னபடி எல்லா அந்த அவனுக்கு கண்ட்ரோல பண்ணி அந்த பிரசாதத்தை உட்கொள்வோமாக.